தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் K T R. பொதுவா தொப்பைங்கிறது ஆண் பெண் இருபாலருமே சந்திக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு பிரச்சனை தான். அதுலயும் குறிப்பா பெண்கள் திருமணத்துக்கு அப்புறமா அவங்களுடைய உடல்ல பல மாற்றங்களை சந்திப்பாங்க. அதுல ஒண்ணுதான் வயிற்று பகுதியில தொங்குற கொழுப்புனால உருவாகக்கூடிய தொப்பை. இந்த தொப்பை பாத்தீங்கன்னா அவங்களுடைய அழகை மட்டும் கெடுக்கிறது இல்லாம ஆரோக்கியத்திலையும் பல பிரச்சனைகளை உருவாக்குது. பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி தொப்பை பார்த்தீங்கன்னா பல காரணங்களால வரலாம். எடுத்த எடுப்புல தொப்பையை குறைக்க போறேன்னு சொல்லிட்டு டயட்டு, எக்ஸசைஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்றதை விட்டுட்டு முதல்ல உங்களுக்கு தொப்பை எதனால வந்துச்சுங்கிறத நீங்க வந்து யோசிச்சு பாருங்க. இந்த தொப்பைக்கான காரணத்தை அறிகிறது மூலம் ஈஸியா உங்களுடைய தொப்பையை குறைச்சிடலாம். பெண்களுக்கு வயிற்றுல கொழுப்பு தங்குறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். பெண்களுக்கு கர்ப்ப காலம், பிசிஓஎஸ் காலங்களில் பாத்தீங்கன்னா ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு ஏற்படும். இதனால அவங்க வயிற்று பகுதியில கொழுப்புகள் அதிகம் தங்கி தொப்பை போடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா ஜங்க் ஃபுட் அதிகம் சாப்பிட்றதுனால அவங்களுடைய உடல் எடை வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம தொப்பை போடும். ஸோ அடுத்ததா பாத்தீங்கன்னா அவங்க அதிக அளவுல சுகர் எடுத்துக்கிறதுனால இருக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மன அழுத்தம் அதிகமா இருந்துச்சுன்னா உடல் எடை அதிகரிக்கும், தொப்பை போடும். ஸோ இது பாத்தீங்கன்னா நீங்க தவிர்க்கணும். நிறைய பெண்கள் பாத்தீங்கன்னா மனசுக்குள்ளே நிறைய விஷயங்களை வச்சிருப்பாங்க. அதனால அவங்களுடைய டென்ஷனும் அதிகரிச்சு மன அழுத்தம் அதிகரிச்சு பல பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால கூட இந்த உடல் எடை அதிகரிக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா சரியான நேரத்துல தூங்காதது, அது மட்டும் இல்லாம தண்ணி அதிகமாக எடுத்துக்காதது, இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் இருக்கலாம். இதுல என்ன பிரச்சனைங்கிறத நீங்க தான் கண்டுபிடிக்கணும். சரி, வயிற்று கொழுப்பை எப்படி குறைக்கிறதுங்கிறது உங்களுடைய கேள்வியா ஓடிட்டு இருக்கிறது எனக்கு தெரியுது. வயிற்று கொழுப்பை வெறும் உடற்பயிற்சியால மட்டும் நம்மளால குறைக்க முடியாது. முதல்ல உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை மாற்றிக்கணும். அதன் மூலம் தான் நம்மளுடைய உடல் எடையை மட்டும் இல்ல நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய தொப்பையையும் ஈஸியா குறைக்க முடியும். இதுக்காக நீங்க புரோட்டீன் நிறைந்த சிக்கன், மீன், பன்னீர், தானியங்கள் மற்றும் நார்சத்து நிறைந்த காய்கறிகள், கீரைகள், பழங்கள் போன்றவற்றை அதிகமா எடுத்துக்கணும். இந்த சாதம் போன்ற கார்போஹைட்ரேட் உணவுகளை குறைவாகவும் உட்கொள்ளவும் வேண்டும். கூடுதலாக இந்த ஆரோக்கியம் நிறைந்த நட்ஸ் வகைகளையும் நீங்க உட்கொள்ள வேண்டும். குறிப்பா பாத்தீங்கன்னா இது கூடவே உடற்பயிற்சியும் கண்டிப்பா நீங்க செஞ்சுட்டு வரணும். தொப்பை குறைக்கிறதுக்கு வயிற்று பகுதிக்கு மட்டும் ஒர்க் அவுட் செய்தா போதுமா என்கிற கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்கும். நிறைய பேர் தொப்பை குறைக்கிறதுக்கு வயிற்று பகுதிக்கான உடற்பயிற்சி மட்டும் செய்தா போதும்னு சொல்லி ஒரு தவறான எண்ணத்துல இருந்துட்டு இருக்கிறாங்க. உண்மையில வயிற்று பகுதியில இருக்கக்கூடிய கொழுப்புகளை குறைக்கணும்னா உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்பானது ஆற்றலாக மாறி எரிக்கப்படணும். அதுக்கு ஒட்டுமொத்த உடல்லையும் அசைவுகள் இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான உடற்பயிற்சியை நீங்க செய்துட்டு வந்தீங்கன்னா ஈஸியான ஃபாஸ்டான ஒரு ரிசல்ட்டை உங்களால பார்க்க முடியும். இப்போ நம்ம தொப்பை குறைக்கிறதுக்கான ஒரு ஏழு எளிய பயிற்சிகளை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா ஸ்குவாட்ஸ்.
இரண்டாவது பார்த்தீங்கன்னா பர்பீஸ். மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஸ்டெப் அப்ஸ். நான்காவது பார்த்தீங்கன்னா ஜம்பிங் ஜாக்ஸ். ஐந்தாவது பார்த்தீங்கன்னா சிட்அப்ஸ், அப்படி இல்லைன்னா கிரஞ்சஸ். ஆறாவது பார்த்தீங்கன்னா மவுண்டன் கிளைம்பர்ஸ். ஏழாவது பார்த்தீங்கன்னா சூப்பர்மேன் ஒர்க் அவுட். இப்போ நம்ம பார்த்த ஏழு ஒர்க் அவுட்ஸும் பார்த்தீங்கன்னா நீங்க டென் கவுண்ட்ஸ் வந்து ஒரு செட்டு இந்த மாதிரி மூணு செட்டு வச்சு செஞ்சுட்டு வாங்க. இன்னும் நீங்க சிறப்பாக செய்ய விரும்பினா ஒவ்வொரு ஒர்க் அவுட்டையும் சிக்ஸ்டி செகண்ட்ஸ் வச்சு செய்யுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து பிரேக் எடுத்துக்கோங்க. மறுபடியும் சிக்ஸ்டி செகண்ட்ஸ், இந்த மாதிரி sixty seconds thirty second break, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி செகண்ட், அப்புறம் தேர்ட்டி செகண்ட்ஸ் பிரேக், அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி செகண்ட்ஸ். இப்படி நீங்க இந்த ஏழு ஒர்க் அவுட்டையும் த்ரீ செட்ஸ் அப்படி இல்லைன்னா ஃபைவ் செட்ஸ் உங்களால முடிஞ்ச அளவு நீங்க வந்து செஞ்சுட்டு வாங்க. இப்படி செய்யறத, அதாவது இந்த பிரேக் எடுத்து செய்யறத ஹிட்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ நீங்க தொப்பை இல்லாம ஃபிட்டா இருக்கிறதுக்கு இந்த உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல தூக்கம், போதுமான அளவு தண்ணி குடிங்க, அப்புறம் உங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு மூச்சு பயிற்சி, இது அவ்வளத்தையும் சரியா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடல் எடையில, அப்படி இல்லைன்னா உங்களுடைய தொப்பையில நல்ல ஒரு மாற்றத்தை ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்ல எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்க வந்து இதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க, உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ktr.